திருடு போன பொருள்கள் கிடைக்க உதவும் பதிகம். திருமுருகன் பூண்டி. பண் பழம்பஞ்சுரம். திருச்சிற்றம்பலம். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரலலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்குமிடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் ஏத்துகிங்கிருந்தீர் எம்பிரானாரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எறிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம் முல்லை தாது மணங்கமிழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்துகிருந்தீர் எம்பிரானீரே. பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம் முசுக்கல் போர் பல வேடர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இசுக்கழிய பைக்கங்கொண்டு நீர் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. பீரர் கூரை உடுத்தோர் பத்திரங்கட்டி வெட்டினராய் சூறை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம் மோரை வேடுவர் கூடி வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எருகாலிற்றதில்லையாய் வீடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. தயங்கு தோலை உடுத்துஞ்சங்கர சாம வேதமோதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுணும் மார்க்கம் ஒன்றறியீர். முயங்கு பூண்முல மங்கையாளோடு முருகன் பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் இடுக்குடையராய் விடிலத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே.
விட்டிசை பண் கொக்கரை கொடு கொட்டி தத்தழகம் கொட்டி பாடும் துந்துமியோடு துடமுழா நீர் மகிழ்வீர். மொற்றலர்ந்து மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இட்ட பிச்சை கொண்டுண்பதாகில் நீரத்துக்கிங்கிருந்தீரெம்பிரானீரே. வேதமோதிவன் நீரு பூசிவன் கோவணத்தற்றையலையே ஓதமேவிய ஒற்றியூரையும் முத்திரை நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்குங்கிருந்தீரெம்பிரானீரே. படவரவு நுண்ணேரிடைப்பனை தோல்வரி நெடுங்கண் மடவரல் உமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர். முடவரல்லீரிடரிலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடவமேறியும் போவதாகில் நீர் எத்துக்குங்கிருந்தீரெம்பிரானீரே. சாந்தமாக வெந்நீர் பூசி வெண்பல் தலைகலனா வெய்ந்தவின் பிறை கண்ணிதன்னையோர் பாகம் வைத்துகந்தீர். மோந்தையோடு முழக்கரா முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏந்து பூன்முலை மங்கை தன்னொடு மெத்துக்குங்கிருந்தீரெம்பிரானீரே. முந்தி வானவர் தாந்தெழும் முருகன் பூண்டி மாநகர்வாய் பந்தனை வீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையிற் சிவ தொண்ட நூரன் உரைத்தன பத்தும் கொண்டு எந்த மடிகளை எத்துவாரிடரொன்றும் தாமிலரே. திருச்சிற்றம்பலம்.